வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே புரட்டாசி மாதத்தில் சுக்லபக்ஷத்தில் நிகழவிருக்கக்கூடிய Athithi Thithi பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து Athithi Thithi நன்னாளில் அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் புரட்டாசி மாதம் 14/6/5126ம் நாள் 30/09/2025 செவ்வாய்க்கிழமை அன்று Athithi Thithi. இந்த ஸ்ரார்த்த திதி Athithi Thithi என்றால் புரட்டாசி மாதத்தில், அதாவது இந்த ஸ்ரார்த்த திதிக்கு மட்டும் ஐப்பசி மாதம் தான் சொல்லியிருக்கு சாஸ்திரத்தில். ஏன்னா ஒவ்வொரு தமிழ் மாதம் அமாவாசை அன்றைக்கும் மறுநாள் மறு தமிழ் மாதம் ஆரம்பிக்கிறது. அதைத்தான் வைத்து செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியானது அதிக நாட்களாக இருக்கிறது என்று அர்த்தம். ஆகவே இன்றைய தினம் நாம் அனைவரும் நம் குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் சிராத்த திதிக்கு ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றைய தினம் நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. மொத்தத்தில் இன்றைய தினம் நமது பித்திருக்களுக்கு முன்னோர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் இன்றைய தினம் செய்தோமேயானால் நமது பித்ருக்கள் முன்னோருடைய சாபமும் அவர்களுடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும். மிக மிக கவனம் தேவை. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, நன்னா இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ.